1952 காங்கிரஸில் ஒரு ட்ரஸ்ட் ஒன்று ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த ட்ரஸ்ட்டு தான் இப்போ காமராஜர் அரங்கம் இருக்கு இல்லையா, அந்த இடமும் அதுக்கு ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு 200 கிரவுண்ட் இடமும் காமராஜர் காலத்திலேயே வாங்கப்படுது. காமராஜர் அரங்கம் கட்டப்பட்ட போது வங்கியில் ஒரு 3 கோடி கடன் வாங்குறாங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அறக்கட்டளை. ப்ளூ பேர்ல் ஒரு நிறுவனத்துக்கு கூட அந்த இடத்துல ஒரு ஒப்பந்தம் போடுறாரு. அதாவது ஒரு நட்சத்திர விடுதி, ஒரு வணிக வளாகம். அறக்கட்டளைக்கு சொந்தமான சொத்துக்களை விற்கவும் முடியாது, வாங்க முடியாது. குத்தகைக்கு விடப்பட்ட இடங்கள்லாம் என்ன ஆச்சு, சொத்துக்களை அரசு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்களா அப்படின்ற மாதிரியான விஷயங்களை இது தமிழ்நாடு காங்கிரஸோட இடம் தான் அப்படின்றத உறுதிப்படுத்துறதுக்காக கடந்த மே மாதம் பொதுக்கூட்டத்தை நடத்துறதன் வாயிலாகவே செல்வ பெருந்தகை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு கிட்டத்தட்ட ஒரு 2,000 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்தை. TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த் குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை அதனுடைய பின்னணி தகவல்களோடு தொடர்ச்சியாக வீடியோக்களாக பதிவு செஞ்சுட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோடைய ஒரு முக்கியமான நகர்வு. அந்த கட்சியோட உள் விவகாரமாக இருந்தாலும் அதற்கும் தமிழ்நாடு அரசியலுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகளை இந்த வீடியோ நாம் பார்க்கலாம். சுதந்திரத்திற்கு முன்பாகவே ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் காங்கிரஸ் பேரியக்கம். 1947க்கு பிறகு, சுதந்திரம் பெற்ற பிறகு அந்தந்த மாநிலங்களில் ஆட்சி பொறுப்புக்கு வருது, மத்தியில் ஆட்சி பொறுப்புக்கு வருது. அந்த கட்சி ஆரம்பத்திலேருந்து சுதந்திரம் வரைக்குமான காலகட்டம் இருக்கு இல்லையா, அப்போது பல்வேறு வகையான செல்வந்தர்கள், இப்போ பண்டித ஜவஹர்லால் நேருவே பார்த்தீங்கன்னா மிக பெரும் செல்வந்தர். அப்படி ஏராளமான நிலச்சுவார்ந்தார்கள், பல்வேறு தரப்பினர் வந்துட்டு கட்சிக்கு நிதியெல்லாம் கொடுத்தாங்க இல்லையா. அதனால் அந்த கட்சியோட நிதியெல்லாம் ப்ராப்பராக ஒரு கணக்குக்குள்ளே கொண்டு வரன்றதுனால ஒரு அறக்கட்டளை ஒன்றை உருவாக்குறாங்க. 1952 காங்கிரஸில் ஒரு ட்ரஸ்ட் ஒன்று ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த ட்ரஸ்ட்டு தான் அந்த காங்கிரஸ் கட்சியோடைய சொத்துக்களை நிர்வாகம் பண்ணுது. ஓகேங்களா? அப்படி தமிழ்நாட்டில் அந்த ஒரு ட்ரஸ்ட் ஒன்று உருவாக்கப்படுது. அந்த ட்ரஸ்டின் சார்பாக 1963 சத்தியமூர்த்தி பவன் இப்போ இருக்கு இல்லையா அந்த இடம், அந்த இடத்துல 20 கிரவுண்ட் இடம் இருக்குது. அந்த இடத்த வாங்குறாங்க. அதில் தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோடைய சத்தியமூர்த்தி பவன் கட்டப்படுது. அப்போ காமராஜர் அதிலிருந்து பணியாற்றார். அதே போல் தேனாம்பேட்டையில் காங்கிரஸ் திடல்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ காமராஜர் அரங்கம் இருக்கு இல்லையா, அந்த இடமும் அதுக்கு ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு 200 கிரவுண்ட் இடமும் காமராஜர் காலத்திலேயே வாங்கப்படுது. அது அறக்கட்டளை சார்பாக கட்சிக்காக வாங்கப்படுது. இன்னும் தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மாவட்டங்களில் சிறிதும் பெரிதுமாக பல்வேறு இடங்கள் வாங்குறாங்க. ஏன்னா இதெல்லாம் கட்சிக்கான ஒரு நிதி. நாளை பின்ன கட்சிக்கோட தேர்தல் செலவுகளுக்கோ இன்னப்புற செலவுகளுக்கோ இல்லை வளர்ச்சி பணிகளுக்கோ நலத்திட்ட உதவிகளுக்கோ இந்த நிலங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாய் பயனளிக்கும் அப்படின்ற ஒரு நீண்டகால கணக்குகளோட இது மாதிரி வாங்கி பரப்பி வைக்கிறாங்க. அந்த காங்கிரஸ் திடலில் இந்தியாவின் முதல் பிரதமரான பண்டித ஜவஹர்லால் நேரு, அதுக்கப்புறம் இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி வரைக்கும் நிறைய பேர் வந்துட்டு அங்கே பொதுக்கூட்டங்கள்லாம் போட்டிருக்காங்க. சமீபத்தில் சென்னை அண்ணா சாலையோடைய போக்குவரத்து நெரிசல் காரணமாக அந்த இடத்துல கூட்டங்கள் போடுறது ரொம்ப குறைஞ்சது. சமீபத்தில் தான் இந்த மே மாதம் கிட்டத்தட்ட ஒரு 34 வருஷம் கழித்து அந்த இடத்துல ஒரு கூட்டம் போட்டாங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி. ப. சிதம்பரம், செல்வ பெருந்தகைன்ட்டு எல்லா முக்கியமான நிர்வாகிகளும் அதில் கலந்துக்கிட்டாங்க. 1995 GK Moopanar வந்துட்டு ப்ளூ பேர்ல்னு ஒரு நிறுவனத்துக்கு கூட அந்த இடத்துல ஒரு ஒப்பந்தம் போடுறாரு. அதாவது ஒரு நட்சத்திர விடுதி, ஒரு வணிக வளாகம் இது கட்டணும் அப்படின்ட்டு. அது ஒரு 5 அடுக்கு கட்டிடமாக இருக்கிறதுக்காக ஒரு ஒப்பந்தம் போடப்படுது. ஆனால் MMDAல அந்த இடத்துல அவ்வளோ உயரத்துக்கு அப்ரூவல் தரப்படலை, ஒப்புதல் தரப்படலை. இன்னும் சில பல காரணங்களுக்காக அந்த போடப்பட்ட ஒப்பந்தம் அப்படியே நின்றுடுச்சு. அந்த ஒப்பந்தம் ஏன் போட்டாங்கன்னா, காமராஜர் அரங்கம் கட்டப்பட்ட போது வங்கியில் ஒரு 3 கோடி கடன் வாங்குறாங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அறக்கட்டளை. அந்த கடனை அடைக்கிறதுக்காக இந்த இடத்துல ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர், அந்த இடத்த அறக்கட்டளைக்கு சொந்தமான சொத்துக்களை விற்கவும் முடியாது, வாங்க முடியாது. ஒரு ஜாயிண்ட் வெஞ்சரில் அந்த இடத்துல அந்த ஒப்பந்தம் போடப்படுது. அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய நிதியை வச்சு இந்த வங்கியில் இருக்கக்கூடிய கடனை அடைக்கலாம் அப்படின்றதான் ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை போட்டது யாருன்னா சி. சுப்பிரமணியம் இருக்கார், ப. ராமச்சந்திரன் இருக்கார், GK Moopanar இருக்கார். இது மாதிரியான ஒரு முக்கியமான ஆளுங்கள் தான் அப்போ இருந்து இந்த ஒப்பந்தத்தை போடுறாங்க. ஆனால் நிர்வாக காரணங்களால், ஒப்புதல் கிடைக்காத காரணங்களால் அந்த ஒப்பந்தம் அந்த நடைமுறைக்கு வரல. அங்கே கட்டுமான பணிகள் எதுவும் நடக்கலை. எந்த ஒரு ஒப்பந்தமே ஒரு 3 ஆண்டுகள் வரைக்கும் தான் செல்லுபடியாகும். அதுக்கப்புறம் அது காலாவதி ஆகிடும். ஆனால் கிட்டத்தட்ட ஒப்பந்தம் போடப்பட்டது ஒரு 30 வருஷத்துக்கு மேலாகியும் எந்த விதமான பணிகளுமே நடக்கலை. இந்த இடத்துல தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராக செல்வ பெருந்தகை பொறுப்பேற்கிறார். பொறுப்பேற்ற பிறகு அந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்குள்ள இருந்த பல்வேறு விதமான கோஷ்டிகள் சொல்லக்கூடிய விஷயங்களை அத்தனையும் ஒருங்கிணைச்சு ஒற்றை குடையோட நாம் வந்துட்டு பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறது நம்மளோட முக்கியமான நோக்கம், மத்தியில் மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி கொண்டு வரத்துக்கு நாம் ஒற்றுமையாக இருந்தால் தான் சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு முனைப்புகளை முன்னெடுக்கிறார். அதுக்காக தொடர்ச்சியான கூட்டங்களை, ஆலோசனை கூட்டங்களை, பிரச்சாரங்களை முன்னெடுக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் பல ஆண்டுகளுக்கு பிறகு சத்தியமூர்த்தி பவனில் ஒரு பொலிவு திரும்பி இருக்கு. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் தொண்டர்கள் ஒரு உற்சாகத்தில் இருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் கட்சியை கட்டமைக்கக்கூடிய அதே நேரத்தில் கட்சியோட சொத்துக்கள் கணக்கு வழக்குகள்லாம் வந்துட்டு உரிய முறையில் வாடகைக்கு விடப்பட்ட இடங்கள்லாம் வாடகையில் வருதா, குத்தகைக்கு விடப்பட்ட இடங்கள்லாம் என்ன ஆச்சு, சொத்துக்களை அரசு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்களா அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அவர் சேகரிக்க ஆரம்பிக்கிறார். அப்படி அதுக்காக ஒரு குழு ஒன்று அமைக்கப்படுது. தமிழ்நாடு காங்கிரஸ் சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்பு குழு அப்படின்னு ஒரு குழுவை ஆரம்பிக்கிறாங்க. முன்னாள் மாநில தலைவர் KV Thangabalu தலைமையில் இந்த குழு இயங்குது. இதே போல் மத்தியிலிருந்தும் ஒரு குழு இருக்குது, அதுக்கும் நிர்வாகிகள் போடப்பட்டிருக்காங்க. இந்த குழுவினர் மூலியமாக கணக்கு வழக்குகள் பார்க்கும்பொழுது சென்னையிலேயே அண்ணா சாலையிலேயே கிட்டத்தட்ட இன்றைய தேதிக்கு 2000 கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த காங்கிரஸ் திடல் இருக்கு இல்லையா, அந்த ப்ளூ பேர்ல் நிறுவனத்துக்கூட ஒப்பந்தம் போடப்பட்டதுனால அவங்களும் பயன்படுத்தாமல் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியும் அதை பயன்படுத்த முடியாமல் அப்படியே அனாமத்தாக இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்துகிட்ருக்கு. இதை உரிய கவனத்தை கொண்டு வந்துட்டு 34 வருஷத்துக்கு பிறகு முதல்ல அங்கே கூட்டத்தை முதல்ல நடத்துவோம், இது தமிழ்நாடு காங்கிரஸோட இடம்தான் அப்படின்றத உறுதிப்படுத்துறதுக்காக கடந்த மே மாதம் ஒரு கூட்டத்தை நடத்துகிறாங்க. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கூட்டமாக நடந்தது.
அப்போது அந்த தனியார் நிறுவனம் உடனே முழிச்சிக்கிறாங்க, நீதிமன்றத்தை நாடுறாங்க. அந்த காங்கிரஸ் பயன்படுத்துறதுக்கு தடை விதிக்கணும்னு கேட்குறாங்க. அந்த ஆவணங்கள்லாம் சரிபார்த்த நீதிமன்றம் தடையெல்லாம் ஒன்றும் விதிக்க முடியாது, வேணா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பதில் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவை போட்டுறாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிகிட்ட ரொம்ப எளிமையான பதில் இருக்குது. எந்த ஒரு ஒப்பந்தமே 11 மாதங்கள் இல்லை 3 ஆண்டுகள் தான், அதை தாண்டி அது வந்துட்டு செல்லுபடியாகாது, அது தானாகவே நீர்த்து போயிடும். அதனால் இது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு சொந்தமான ஒரு இடம் தான் அப்படின்ற மாதிரி ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நடவடிக்கையின் வாயிலாக அந்த இடத்துல 34 வருஷத்துக்கு பிறகு ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துறதன் வாயிலாகவே செல்வ பெருந்தகை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு கிட்டத்தட்ட ஒரு 2,000 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்தை மீட்டு கொடுத்துருக்காருன்றது ரொம்ப பெரிய ஒரு விஷயமா சத்தியமூர்த்தி பவன் முழுக்கவே பேசப்படுது. இது மட்டும் இல்லாமல் வட மாவட்டங்களான வேலூர், விழுப்புரம், கடலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இங்கே முழுக்க நிறைய இடங்களில் சின்னதும் பெருசுமாக காங்கிரஸ் கட்சிக்கு இடங்கள் இருந்திருக்கு. இது ஒரு டீமாக போய் பார்வையிடுறாங்க. KV Thangabala தலைமையில் உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்துட்டு போய் பார்வையிடுறாங்க. பார்த்துட்டு என்ன டேட்டாஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு வராங்க. ஏற்கனவே கட்சியின் மத்தியில் ஒரு உற்சாகம் ததும்பக்கூடிய ஒரு சூழலில் இந்த சொத்துக்களை மீட்கக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு அப்பாடா நமக்கு ஒரு சரியான ஒரு எதிர்காலம் அமைஞ்சிருக்கு, இல்லாட்டி நாம் சரியான பாதையில் தான் நடக்கிறோம் அப்படின்ற ஒரு தெம்பு காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் வந்திருக்கு. ஒரு பக்கம் சொத்துக்களை மீட்கக்கூடிய அதே நேரத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக சத்தம் இல்லாமல் சில ஆண்டுதோறும் பல்வேறு மாணவர்களுக்கு வந்துட்டு கல்வி நிதியுதவி வழங்கப்படுது, மருத்துவ வசதிகள் செய்து தரப்படுது. குறிப்பாக நீட்டில் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் பல்வேறு விதமான உதவிகளும் செய்யப்பட்டுட்டு தான் வந்துட்டு இருக்கு. அடையாறில் இருக்கக்கூடிய புற்றுநோய் மருத்துவமனைக்கும் ஒரு கணிசமான தொகையை வந்துட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி நிதி உதவியாக வழங்கியிருக்கு. அப்போ ஒரு அறக்கட்டளை செயல்பாடுகள் என்பது அந்த சொத்துக்களை பாதுகாப்பது, அதை உரிய முறையில் செலவிடுவது, இது ரெண்டு பணிகளுமே இப்போ செல்வ பெருந்தகை பீரியடில் ரொம்பவே ஜரூராக நடக்குது, டிரான்ஸ்பரண்ட்டாக நடக்குதுன்னு நம்ம சொல்லலாம். இது அறக்கட்டளையாக இருக்கிறதுனால ஆண்டுதோறும் நீங்கள் வரவு செலவு கணக்கை தாக்கல் செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்குது. அப்போ இதில் வந்துட்டு சொத்துக்களை விற்க முடியாது, வாங்க முடியாதுன்னு ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த மாதிரியான கணக்கு வழக்குகளை வெளிப்படைத்தன்மையோடு நீங்கள் வந்துட்டு தணிக்கை துறையிலையும் தாக்கல் செய்யணும், நீதிமன்றத்திலும் கொடுக்க தேவைப்பட்டால் கொடுக்க வேண்டியிருக்கும். அப்படின்றப்போ ஒரு ரொம்ப வெளிப்படைத்தன்மையும் ஏற்பட்டிருக்கு. இது குறித்து காங்கிரஸில் கேட்கும்போது உங்களுடைய கணக்கு வழக்குகளை கேட்கும்போது அவங்க திருப்பி கேட்கக்கூடிய கேள்விகள் ரொம்ப முக்கியமான கேள்விகளாக இருக்குது. PM கேர்ஸ்னு ஒரு ஃபண்டு கொரோனா காலத்தில் வசூலிச்சாங்களே, அதுக்கான கணக்கு வழக்கு ஏதாச்சும் இருக்கா? இந்த தேர்தல் பத்திரங்கள் சொல்லிட்டு பல்லாயிரம் கோடி வந்துட்டு வசூல் பண்ணதை நீதிமன்றமே கேள்வி எழுப்பியிருக்கே, அதுக்கு பிஜேபி சார்பில் ஏதாவது பதில் இருக்கா? எங்ககிட்ட கேள்வி கேட்குறீங்க, எங்கிட்ட ஆவணங்கள் இருக்குது, நாங்கள் போடப்பட்ட ஒப்பந்தம் இருக்குது, அது ரத்தாக இருக்குது, இந்த இடத்த நாங்கள் உரிய முறையில் மீட்டிருக்கோம், தமிழ்நாடு முழுக்க இது மாதிரி இருக்கக்கூடிய சொத்துக்களை நாங்கள் பார்வையிட்டு கணக்கிட்டு வரோம், எங்ககிட்ட வெளிப்படைத்தன்மை இருக்குது, PM care fund நிதி என்ன ஆனது, தேர்தல் பத்திரங்கள் எப்படி முறைகேடாக பயன்படுத்தப்படுது, குறிப்பாக ஊர் பேர் தெரியாத பல்வேறு சிறிய கட்சிகளுக்கு பல்லாயிரம் கோடி முதலீடு வருது. குஜராத்தில் இருக்கக்கூடிய சிறிய கட்சிகளுக்கு அந்த கட்சிகள் எங்கேருந்து வந்து அவங்க தேர்தலில் போட்டிட்டாங்களா, அந்த தொகையை அவங்க என்ன செய்தாங்க, இந்த கேள்விகள்லாம் நீதிமன்றமே எழுப்புதே, இதுக்கு மத்திய பாஜக கிட்ட பதில் இருக்கா அப்படின்றது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எழுப்பக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது. ஒரு பக்கம் வாக்கு திருடனே பதவி விலகு அப்படின்ற ஒரு முழக்கத்தை முன்னெடுத்து ராகுல் காந்தியுடைய அறிவுறுத்தல் பேரில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநிலம் முழுவதும் பல்வேறு விதமான கையெழுத்து இயக்கம், பிரச்சாரங்கள், பேரணி, பொதுக்கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தங்களுடைய வலிமையை பறைசாற்றும் விதமாக ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி முடிச்சு திமுகவுடன் கூட்டணி பேசுவதற்கான அந்த பேரத்தை, அந்த வலிமையை கொஞ்சம் அதிகரிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த சொத்துக்களை மீட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை ஒரு வளமிக்க கட்சியாக உருமாத்துறதுல ஈடுபட்டு இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் கடந்த 50 ஆண்டுகளில் தமிழ்நாடு காங்கிரஸில் இந்த அளவுக்கு எல்லா பக்கமும் எல்லா செக்டார்லேயும் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு முன்னெடுப்புகள் நடந்ததான்னு கேட்டால் இப்போ நடந்துகிட்டு இருக்கிறதுன்றதை உறுதியாக சொல்லலாம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை நோக்கி பாஜக கேள்வி எழுப்பும்போது அதற்கு தக்க பதிலை அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எழுப்பி இருக்கக்கூடிய இத்தகைய கேள்விகளுக்கு பாஜக பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை நமது TN Talks YouTube channel தொடர்ச்சியாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.